தகுதிப்படுத்தும் முதலமைச்சர் என்கிற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் மாநில பாடத்திட்டத்தை பற்றி கவலை தெரிவித்திருந்த ஆளுநர் ரவி, போட்டிகள் நிறைந்த உலகத்திற்கு தகுதியான அளவில் பாடத்திட்டம் இல்லை என்று சொல்லியிருந்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் ஒவ்வொரு திட்டமும் தமிழ்நாட்டு மாணவ மாணவியரையும் இளைஞர்களையும் தகுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளது என்பதை அறிய தவறிவிட்டார் ஆளுநர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. 2030ஆம் ஆண்டிற்குள் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு வளர்ச்சியடைய வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார். இது மிகப்பெரிய துணிச்சலான அறிவிப்பாகும். இதற்கான மனித வளமும் மனித ஆற்றலும் தமிழ்நாட்டில் இருப்பதால் தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இத்தகைய அறிவிப்பை செய்துள்ளார். தமிழ்நாட்டை திறன்மிகு சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்ற லட்சியத்துடன் படிக்கும் காலத்திலேயே மாணவ மாணவிகளுக்கு திறன் சார்ந்த பயிற்சிகள் கொடுத்து அவர்கள் வேலை பெறுவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்ய வேண்டும் என்ற லட்சிய நோக்கத்துடன் நான் முதல்வன் என்கிற கனவு திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்த திட்டத்தில் இதுவரை ஏறத்தாழ 28 லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வேலை வாய்ப்புகள் பெற்று வருகின்றனர். புதுமை பெண் என்பது புதுமையான திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலமாக 3,28,000 மாணவிகள் மாதந்தோறும் 1000 ரூபாய் பெறுகிறார்கள். இந்த திட்டத்தினால் உயர்கல்வியில் முதலாம் ஆண்டு சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை 34% அதிகரித்துள்ளது. இளம் வயது திருமணங்கள் குறைந்துள்ளன, இடைநிற்றல் குறைந்துள்ளது, மாணவியரின் சமூக பங்களிப்பு அதிகமாகியுள்ளது, பெண் சக்தி மேம்பட்டுள்ளது. இதேபோன்று தமிழ் புதல்வன் திட்டம் மாணவர்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டு அதிலும் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பலன் பெற்று வருகிறார்கள் என்றும் முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. இந்தியாவில் மட்டுமல்ல, தெற்காசியாவில் முன்னணி மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தும் முயற்சிகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இறங்கியிருக்கிறார். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 9.19% பங்களிப்புடன் தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம் என்கிற நிலையை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்தையும் விட தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில்தான் அதிகமாக இருக்கிறது. அதாவது 42% என்கிற அளவில் உள்ளது. தமிழ்நாட்டில் 39,000த்திற்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்கின்றன. இதனால் உற்பத்தியும் அதிகம் செய்யப்படுகிறது, வேலைவாய்ப்பும் அதிகம் உருவாக்கப்படுகிறது. இந்த நிறுவனங்களில் பணியாற்ற தகுதி படைத்த பணியாளர்களாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் செழுமைப்படுத்தப்பட்டு வருகிறார்கள். தைவான் நாட்டை சார்ந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் உலகிலேயே மிகப்பெரிய மின்னணுவியல் உற்பத்தியாளர். உலக அளவில் புகழ்பெற்ற ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன்களுக்கான உதிரி பாகங்களை தொகுத்து வழங்கும் நிறுவனம் அது. சமீபத்தில் அவர்களது 2 உற்பத்தி பிரிவுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார் என்பது அதன் சிறப்பாகும். இந்த திட்டத்தில் 41,000 பணியாளர்கள் பணியாற்றுகிறார்கள் என்றால் அதில் 35,000 பேர் பெண்கள். தமிழ்நாட்டில் 39,000த்திற்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்கின்றன. இதனால் உற்பத்தியும் அதிகம் செய்யப்படுகிறது, வேலைவாய்ப்பும் அதிகம் உருவாக்கப்படுகிறது.
முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சிங்கப்பூர், ஜப்பான் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு மேற்கொண்ட பயணத்தின் போது 18,521 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் 10,882 கோடி ரூபாய் மதிப்பிலான 17 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டன. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு முன்பும் அம்மாநாட்டிற்கு பின்னரும் நடைபெற்ற பல்வேறு முதலீட்டு மாநாடுகள் மற்றும் பிற நிகழ்வுகளின் போது 4,16,001 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் 3,24,031 கோடி ரூபாய் மதிப்பிலான 224 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது 14,54,712 நபர்களுக்கு நேரடி வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் 6,64,180 கோடி ரூபாய் மதிப்பிலான 631 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டன என்று முதலமைச்சர் MK Stalin ஈர்த்த முதலீடுகளை முரசொலி நாளேடு பட்டியலிட்டுள்ளது. மொத்தமாக சொல்வதாக இருந்தால் கடந்த மூன்றாண்டு காலத்தில் 18,89,234 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் 9,99,093 கோடி ரூபாய் மதிப்பிலான 872 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அவற்றில் 4,16,717 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் 1,47,460 கோடி ரூபாய் மதிப்பிலான 234 திட்டங்கள் உற்பத்தியை மேற்கொண்டு வருகின்றன. 6,13,744 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் 2,83,665 கோடி ரூபாய் மதிப்பிலான 301 திட்டங்கள் அமைப்பதற்கான கட்டுமான பணிகள் பல்வேறு முன்னேற்ற நிலைகளில் உள்ளன. இவற்றை அறிவாரா ஆளுநர்? இதை பாராட்டியிருக்கிறாரா ஆளுநர்? அல்லது இப்படி ஏதாவது ஒரு நிறுவனத்தை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வர முயன்றுள்ளாரா ஆளுநர் என்று முரசொலி அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியுள்ளது. கல்வி கற்க எதுவும் தடையாக இருக்கக்கூடாது, அனைவரும் உயர்கல்வியை அடைய வேண்டும், தடங்கள் ஏற்படுமானால் அதனை உடைத்து மாணவ சமுதாயம் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி அனைவரையும் தகுதிப்படுத்தி வருகிறார் முதலமைச்சர். தகுதிப்படுத்தப்பட்ட இளைஞர்களுக்கு வேலை தரக்கூடிய நிறுவனங்களை மாநிலத்தில் உருவாக்கி வருகிறார் முதலமைச்சர் MK Stalin. இப்படி சங்கிலி தொடர் போன்ற சாதனைகளை செய்து வரும் திமுக அரசை பாராட்டாவிட்டாலும் தூற்றாமல் இருக்கலாம் மாட்சிமை தாங்கிய ஆளுநர் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது.